வணக்கம். ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குறத வச்சு டொனால்ட் ட்ரம்ப் சில கடுமையான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, புதுசா வரிகள் போடுவோம்னு ஒரு மிரட்டலும் விடுத்திருக்காரு. இதுக்கு இந்தியா எப்படி பதில் சொல்லியிருக்கு, இதுல வேற என்ன கோணங்கள் இருக்குன்னு பார்க்கலாம்.
இதுல வந்து ட்ரம்போட குற்றச்சாட்டு, அதுக்கு பின்னால என்ன இருக்கு, அப்புறம் இந்தியாவோட பதில், முக்கியமா அமெரிக்கா ஐரோப்பாவோட இரட்டை நிலைப்பாடுன்னு இந்தியா சொல்றத நாம கொஞ்சம் அலசி பார்க்கணும்.
முதல்ல ட்ரம்ப் என்னதான் சொல்றாரு, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து சீப்பா எண்ணெய் வாங்கி வெளியே வித்து லாபம் பாக்குறதா சொல்றாரு. இது ஒன்னும் புதுசு இல்லையே.
ஆனா இப்ப வந்து ரொம்ப கடுமையா இத சொல்றாரு. உக்ரைன் போர் பாதிப்பை பத்தி இந்தியா கவனாயப்படலைன்னு சொல்றாரு.
இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, முன்னாடி அவரே உக்ரைனை நேட்டோல சேர்க்க அமெரிக்கா பார்த்ததுதான் போருக்கு ஒரு காரணம்னு சொல்லியிருந்தார் இல்லையா?
இப்போ அதே போற காரணங்காட்டி இந்தியாவை குறை சொல்றாரு. ஏற்கனவே இருக்கிற இருபத்தஞ்சு சதவீத வரி மேல இன்னும் கணிசமா வரியை ஏத்த போறேன்னு மிரட்டல் விடுத்திருக்காரு.
இந்த வரிகள் குறிப்பா எந்த துறைகளை பாதிக்கும்னு தெரியுதா?
ஆமா, பாத்தீங்கன்னா ஜவுளி அப்புறம் நகைகள் மாதிரி நிறைய பேருக்கு வேலை கொடுக்கற துறைகளை குறிவைக்கிற மாதிரி தெரியுது.
மருந்துகள், ஸ்மார்ட் போன் மாதிரி விஷயங்கள் இப்போதைக்கு தப்பிச்சிருக்குன்னு சொல்லலாமா?
இப்போ இந்தியா என்ன பதில் சொல்லிருக்காங்கன்னு பாப்போம். அவங்க ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்காங்க. உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதுக்காக அமெரிக்காவும் சரி ஐரோப்பிய யூனியனும் சரி இந்தியாவை மட்டும் குறிவைக்கிறதா சொல்றாங்க.
அதுக்கு அவங்க சொல்ற காரணம்,
அதாவது பாரம்பரியமா எண்ணெய் வாங்கிட்டு இருந்த வளைகுடா நாடுகள்லாம் ஐரோப்பாவுக்கு சப்ளைய திருப்பி விட்டதால இந்தியாவுக்கு எரிசக்தி தேவைக்கு ரஷ்யாவை நாட வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னு விளக்குறாங்க. ஆனா இங்கதான் முக்கியமான பாயிண்ட். ஆரம்பத்துல உலக எரிசக்தி சந்தைய ஸ்திரமா வச்சுக்கிறதுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குங்கன்னு அமெரிக்காவே தங்களை ஊக்குவிச்சதா இந்தியா சொல்லுது. அமெரிக்கா தூதர் எரிக் கார்செட்டி சொன்னதையும் அப்புறம் அந்த பிரைஸ் கேப் பாலிசி, அதாவது ஒரு பேரல் அறுபது டாலருக்கு கீழே வித்தா வாங்கலாம்னு சொன்னதையும் சுட்டி காட்டுறாங்க.
இதனால இந்தியால பெட்ரோல் டீசல் விலை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுல இருந்துச்சு இல்லையா? நம்ம பக்கத்து நாடுகள்லாம் விலை ஏறிட்டு இருந்தப்போ.
கரெக்ட். அதனால ஆரம்பத்துல சரி சொன்னவங்க இப்ப ஏன் மிரட்டுறாங்கிறதான் கேள்வி. இதுதான் இந்தியா சொல்ற இரட்டை நிலைப்பாடு.
இது மட்டும்தானா, இல்ல வேற விஷயங்களும் இருக்கா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐரோப்பிய யூனியன் ரஷ்யா கூட கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பில்லியன் யூரோ அளவுக்கு வர்த்தகம் செஞ்சிருக்காங்க. இதுல எல்என்ஜி, எரிபொருள், உரம், இரும்பு, ஸ்டீல்னு நிறைய இருக்கு.
அமெரிக்காவும் அப்படிதானா?
ஆமா, அணு உலைக்கு தேவையான யுரேனியம் ஹெக்ஸாஃப்ளோரைடு, அப்புறம் எலக்ட்ரிக் வண்டி பேட்டரிக்கு தேவையான பல்லேடியம், உரங்கள், இதெல்லாம் அமெரிக்கா இன்னைக்கும் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க.
அப்போ இந்தியாவை மட்டும் குறிவைக்கிறது நியாயம் இல்லைன்னு அவங்க வாதம்.
நிச்சயமா இது நியாயமற்றது, ஏத்துக்க முடியாததுன்னு இந்தியா ரொம்ப அழுத்தமா சொல்லுது. எங்க நாட்டின் எரிசக்தி பாதுகாப்புக்கு நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், அதேதான் மத்த பெரிய பொருளாதாரங்களும் செய்யுதுன்னு சொல்றாங்க.
சரி, இப்போ இந்த திடீர் அழுத்தத்துக்கு பின்னாடி வேற ஏதும் உள்நோக்கம் இருக்குமா? ஒருவேளை ரஷ்யா மேல அழுத்தம் கொடுக்க இந்தியாவை பயன்படுத்த ட்ரம்ப் நினைக்கிறாரா?
அது ஒரு கோணமா இருக்கலாம். ட்ரம்ப் மட்டும் இல்ல, லின்சே கிராஹம் மாதிரி வேற சில அமெரிக்க அரசியல்வாதிகளும் இந்தியாவுக்கு எதிரா பேசுறாங்க. ஹெச் ஒன் பி விசாக்களை ரத்து செய்யணும்னு எல்லாம் சொல்றாங்க.
ஓ, இது அமெரிக்க உள்நாட்டு அரசியலோட சம்பந்தப்பட்டதாவும் இருக்கலாம்.
இருக்கலாம். ஆனா பாருங்க, இந்த மாதிரி ஒரு பக்கம் அழுத்தம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிசார் செயற்கைக்கோள் திட்டம் மாதிரியான விஷயங்கள்ல இந்தியா அமெரிக்க ஒத்துழைப்பு தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இதுதான் இந்த உறவோட சிக்கலான தன்மை.
ஆமா, ஒரு பக்கம் பொருளாதார ரீதியான மிரட்டல், அரசியல் பேச்சு, மறுபக்கம் முக்கிய துறைகள்ல கூட்டு முயற்சி.
ரஷ்யா எண்ணெய் விஷயத்துல ட்ரம்ப் வரியை ஏத்துவேன்னு சொல்றாரு. ஆனா ஆரம்பத்துல அமெரிக்காவே இத ஊக்குவிச்சது. இன்னைக்கும் அமெரிக்காவும் யூரோப்பாவும் ரஷ்யாவோட வியாபாரம் செய்யுதுன்னு இந்தியா ரொம்ப வலுவா பதில் சொல்லியிருக்கு.
இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் இந்த மாதிரி பொருளாதார அழுத்தங்கள், அரசியல் பேச்சுகள், இன்னொரு பக்கம் மூலப்பொருளாய ஒத்துழைப்பு. இந்த இரட்டை நிலை, குறிப்பா அமெரிக்காவோட உள்நாட்டு அரசியல் சூழலை மனசுல வச்சு பார்க்கும்போது, எதிர்காலத்துல இந்தியா அமெரிக்க உறவை எப்படி மாத்தும்?